Welcome to Aishwaryam Builder. நம்ம வீடு கட்டுறதுக்கு ஆற்று மணலை பயன்படுத்தலாமா, எம்சாண்டை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கும். ஆற்று மணல் எல்லாருக்குமே தெரியும், ஆற்றுலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறது. எம்சாண்ட்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த msand வந்து எத்தனை வகை இருக்குது, நம்ம வீடு கட்டுறதுக்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி msand எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வீடியோவை பாருங்கள். இதன் மூலம் உங்களுக்கு எம்சாண்டை பற்றியான ஒரு புரிதல் உங்களுக்கு நல்லாவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் புதிதாக வீடு கட்ட போகிற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், பெரிய பெரிய பாறைகளை உடச்சி எடுக்கிறது தான் வந்து கிரனைட்டு. அது ரஃப் கிரைனைட்டு, பாலிஸ்டு கிரனைட்டு அப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி அதை வந்து முண்டுகல் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க வீடு கட்டுறதுக்கு. அதே மாதிரி இன்னும் அதை சின்னதாக உடச்சி கார் பார்க்கிங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரிலாம் வகையாக பிரியும் அது. அதுலேருந்து இன்னும் அன்ஈவனாக உடைக்கிறது தான் வந்து கப்பி. அது பார்த்தீங்கன்னா 40 mmலாம் ரோடு போகிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி. அதோட இன்னும் சின்னமாக உடைக்கிறது தான் வந்து வீட்டுக்கு ரூப் காங்கிரீட் போகிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க, மற்ற ஃபவுண்டேஷனுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இன்னும் சின்னமாக உடைக்கிறது வந்து பார்த்து ஜல்லி, அது வந்து ரூப் காங்கிரீட் தான் சரியானது. 10 mm 15 mm concrete. அதே மாதிரி இன்னும் சின்ன உடைக்கிற 5 mm சைஸு, அதுக்கு கீழே உள்ள சைஸ்லாம் சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீகாஸ்ட்டு ப்ளஸ் நம்ம வீட்டில் செய்கிறாங்களா உர, அந்த கார் பார்க்கிங் போடுற அந்த மாதிரி டைல்ஸ் அதுக்கெல்லாம் செய்ய பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன வகையாக பிரிக்கும் போது அது வந்து அப்படியே தூளாக மாறும். அந்த தூள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எம்சாண்ட்னு சொல்லுவோம், டஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதில் வந்து நமக்கு வீட்டுக்கு ரூப்பு அந்த கட்டுவலை கட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்துறதெல்லாம் வந்து msand. அதில் பார்த்தீங்கன்னா டபுள் வாஷ் எம்சாண்டுன்னு சொல்லிட்டு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க தனியாகவே பிரித்து எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எம்சாண்டை வாங்கணும். இதில் ஒரு ஒரு தரத்துக்கு தகுந்த மாதிரி அதோட 500 ரூபா, 700 ரூபா, 1000 ரூபான்னு சொல்லிட்டு தரம் பிரித்து அந்த எம்சாண்ட்லாம் எடுப்பாங்க. இதில் வந்து கடைசியாக வர்றது வந்து டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வரும். அதை வந்து ஃபில்லிங் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து யூஸ் பண்ணுறதுக்கெலாம் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நமக்கு பல வகையாக பிரியும். அந்த பல வகையாக பிரிகிறதுல நமக்கு என்ன மாதிரி construction பண்ண போகிறோம், அதுக்கு என்ன மாதிரி பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையை பொறுத்து அந்த சப்ளையர்கிட்டையோ அல்லது வந்து நம்ம வந்து குவாரியில் வாங்கும் போது நம்ம கேட்டு வாங்கணும். சார் எனக்கு இது மாதிரி வீடு கட்டுறேன், இந்த மாதிரி வேலைக்கு எனக்கு கட்டு வேலைக்கு வேணும், இது மாதிரி காங்கிரீட்டுக்கு வேணும், இது மாதிரி பூச்சி வேலைக்கு வேணும்னு சொன்னால் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் எடுத்து தான் கொடுப்பாங்க. அதுலேயே நிறைய தரம் பிரியறதுனால இதுதான் quality டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ வந்து நம்ம வந்து ரூப் காங்கிரீட் போடுறதுக்கு டஸ்ட் மாதிரி வாங்கிட்டோம்னா அது வந்து பயன்படாது, அதில் வெடிப்புகள் அதிகமாக வரும். அதே மாதிரி அந்த msand வாங்கும்போது வாஷ் பண்ணாமல் கொடுப்பாங்க விலை குறைச்சி. அந்த மாதிரி எடுக்கும் போதும் நம்ம வந்து ரூப் காங்கிரீட் போடும்போது வெடிப்புகள் வரும். இந்த மாதிரி காரணங்களாக msand பயன்படுத்தும் போது வெடிப்புகள் வரும். அதனால் msand வாங்கும்போது எந்த வேலைக்காக நம்ம அந்த msand வாங்குகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு புரிய வச்சு அதை வாங்கணும். கடையில் விற்கிறவங்களுக்கு தெரியாது, எல்லா பொருட்களையும் விற்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நம்ம வாங்கும் போது எனக்கு டபுள் வாஷ் msand வேணும் ரூப் காங்கிரீட்டுக்கு, மாதிரி கட்டு வேலைக்கு இந்த மாதிரி பூச்சி வேலைக்கு பீ சாண்டு மாதிரி பிளாஸ்டிக் சாண்டு வேணும், msand வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். இந்த மாதிரி வாங்கும்போது நம்ம தரமான பொருளாக நமக்கு கிடைச்சிதுன்னா அந்த வீடை கட்டும் போது நல்லா தரமாக இருக்கும். இப்போது நம்ம அந்த msand எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரிலேயே போய்ட்டு நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ பாருங்கள். அதன் மூலம் உங்களுக்கு எம்சாண்ட்னா என்ன, அது எப்படிலாம் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பெரிய மலையை உடைக்கிறாங்க. பெரிய மலையை உடச்சி வர பெரிய கல்லெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கிரைண்ட் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக பிரிகிறதெல்லாம் முண்டு கல் மாதிரி பண்ணுறாங்க. அது காம்பவுண்ட் வால் பண்ணுறது, சப்ளையர் கேட்கறது பொறுத்து பண்ணி சப்ளையர் கேட்கறது பேஸ் பண்ணி அனுப்பிடுறாங்க. அதில் இன்னும் சின்னதாக பிரித்து என்ன பண்ணுறாங்கன்னா 40 mm blue metal, 20 mm blue metal, 10 mm blue metal, 6 mm blue metal, chips அந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி பிரிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரோடு போகிறதுக்கும் பில்டிங் கட்டுறதுக்கும் ஃபவுண்டேஷன் போடுறதுக்குலாம் அனுப்புகிறாங்க. ஒன்றரை ஜல்லி முக்கால் ஜல்லிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அனுப்புகிறாங்க. அதுலேருந்து என்ன சிப்ஸாக பிரிக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா எம்சாண்டுக்கு தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. அந்த சிப்ஸை உடச்சி தான் என்ன பண்ணுறாங்க, டஸ்ட் ஆக்குறாங்க. டஸ்ட்டு வந்து என்ன பண்ணுது, டஸ்ட்டை தான் என்ன பண்ணுறாங்கன்னா வாஷ் பண்ணுறாங்க. டபுள் வாஷ் பண்ணாக்கா காங்கிரீட் போகிறதுக்கு தரமான msand வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா double wash M sand, single wash M sand அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டபுள் வாஷ் எம்சாண்டுங்கிறது ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணுறது. சிங்கிள் வாஷ் எம்சாண்டுங்கிறது ஒரு சிங்கிள் வாட்டி ஒரே ஒரு வாட்டி தான் வாஷ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வாஷ் பண்ணுவாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு வர்றது தான் என்ன பண்ணுறாங்கன்னா டஸ்ட்டு பிரிஞ்சு வர கடைசி பவுடர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒதுக்குறாங்க. அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் மட்டத்துக்குலாம் பயன்படுத்துகிறாங்க. பவுடர் மாதிரி வரும், அதை பிளாஸ்டிக் மட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. சார் இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். என்ன மிஷின் சார் இது? ஜல்லி அரைக்கிற மிஷினு ஃப்ராங்கா.
ஃப்ராங்கா.
அது ஜல்லியை போட்டோம்னாக்கா msand இதில் வரும்.
ஆமாம், ஜல்லி சிப்ஸு அரை தான் போடுவோம் சார்.
சிப்ஸ் அரை இது மாதிரி சிப்ஸ் போடுவீங்க.
இது மாதிரி பொருளுங்க தான் சிப்ஸு அரை.
அதாவது எம்சாண்டுக்கு தனியாக நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா இல்லை பெரிய ஜல்லி உடச்சி வர்றதை தூளை எடுத்து பண்ணுறீங்களா?
பெரிய ஜல்லி வருதில்ல, அதில் தூள் எடுத்து பண்ணுறது தான்.
ஓ, பெரிய ஜல்லி நம்ம சைஸ் வரையாக பறிக்கும் போது
ஆமாம், முக்கால் எடுத்துகிட்டு மீதி அரை சிப்ஸு வருதில்ல, அதை தனியாக விடுவோம் அதில்.
சிப்ஸ் வருதுல்ல, அதை வந்து இதில் எடுத்து போட்டு பண்ணுறோம்.
இதில் போட்டு msand
ம், தனியாலாம் இதுக்குன்னு பண்ணுறதில்ல.
பண்ணுவோம் தேவைன்னா. ஆமாம், டிமாண்டு.
டிமாண்ட் இருந்தாக்கா நீங்கள் இதுக்குன்னு தனியாக அரைப்பீங்க.
ஆமாம், இது
இது ஃப்ராங்கா இது பேர்.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த மிஷினு
இது முக்கால் அடிக்கிறது.
இது பேரும் ஃப்ராங்கா தானா?
இல்லை, அல்மடா அது மாதிரி மிஷின் பேர் தனித்தனியாக இருக்கும். ஒரு முக்கால் அந்த மிஷினோட கம்பெனிக்காரர்.
அல்மடா. இது கம்பெனி பேரா இல்லை டைப் பேரா? அந்த ஓ, கம்பெனியோட பேர்.
ஆமாம்,
சரி சார், சரி சார், சரி சார். அதாவது இப்போ எம்சாண்டில் வந்து என்ன வெரைட்டி சார் இருக்குது? இது என்ன இது சாண்டு சார்? இது
இது டஸ்ட்டு சார்.
இது டஸ்ட்டா அது?
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போது எம்சாண்டில் மிக்சிங்லாம் வருது, ஏதோ quality லாம் அந்த ஏதோ மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா? அப்படிலாம் பண்ண முடியுமா என்ன?
அப்படிலாம் பண்ண முடியாது சார்.
பண்ண முடியாது. மண்ணில் தான் பண்ணுறாங்க, எம்சாண்டில் பண்ணுறதில்ல.
ஆமாம், பண்ணுறது கிடையாது.
ஆ, இது டஸ்ட்டு.
ஆமாம், அந்த டஸ்ட்டில் வந்து இந்த நைஸ் எடுத்துடுவேன், அது msand சார்.
ம். ஓ, இந்த நைஸை எடுத்துட்டிங்க.
இந்த நைஸ் எடுத்துருவோம்.
இந்த டஸ்ட்டை வந்து நைஸை எடுத்தீங்கன்னா அது
ஆமாம் ஆமாம், அதோ பாருங்க சார், தொட்டியெல்லாம் கட்டி வச்சுக்கிறோம்.
டபுள் வாஷு சிங்கிள் வாஷுன்னு சொல்கிறாங்களே, அது என்ன சார் அது?
அதான் சார்,
ஓகே ஓகே. ஓ, இந்த மாதிரி.
ஆமாம் சார், இது அடிச்சு இது வந்ததுனாக்கா இதில் வரும் மிஷின்லேருந்து வந்ததுன்னா இதில் கீழே கொட்டி தண்ணி அதில் விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
அழைச்சிட்டு நைஸாக பவுடர்லாம் இதில் இறங்கிடும்.
ஆ ஆ ஆ
ரஃப்பாக இருக்கிறது மட்டும் அங்கே போய் இறங்கும்.
ஓகே, பவுடர்லாம் இதில் இறங்கிரும்.
ஆமாம், பவுடர் நைஸ் பண்ணிக்கலாம்.
இதை எதுவும் யூஸ் பண்ண முடியாதா? ஆ.
அது தேவைங்க கேட்குறவங்க அந்த இதில் கொட்டுற பில்த்து கொட்டுறது, ஒரு பள்ளம் கொட்டுறதுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபில்லிங் மண்ணுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அதாவது சிங்கிள் வாஷிங்கிறது ஒரு ரேட்டு, டபுள் வாஷிங்கிறது ஒரு ரேட் சொல்கிறாங்க, டஸ்ட்டுங்கிறது ஒரு ரேட் சொல்கிறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது வந்து டஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆ, டஸ்ட்டு.
இது பார்த்தாக்கா நேரடியாக ஜல்லி அந்த முக்கா ஜல்லிலாம் அடிக்கிற ஒன்றரை ஜல்லி அடிச்சுட்டு வர்ற தூளை வந்து எடுத்து க்ரஷ் பண்ணுறாங்க. க்ரஷ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி டஸ்ட் வருது. அதாவது டஸ்ட்டுனா இந்த டபுள் வாஷு சிங்கிள் வாஷ் மெட்டீரியலும் அந்த தூளோட கலந்துருக்கு. இது ஒரு ரேட்டு. ப்ளஸ்ஸு அடுத்து அதுலேருந்து வாஷ் பண்ணது வந்து வருது. அது தனி quality வச்சுருக்காங்க. சார் இது எப்படி சார்? இது என்ன சார்? இது வாஸ்ட்டு msand. அதாவது இப்போ மார்க்கெட்டுக்கு வர்ற மனுஷன்
நைஸ் டஸ்ட்லாம் நிற்கிட்டு வர்றது சார்.
நைஸு டஸ்ட்டெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி வர்றது.
ஆமாம், ஆஃப் பண்ணி வர்றது.
சரி சரி சரி. ரெண்டாவது இதுதான் நம்ம காங்கிரீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறதா?
ஆமாம், காங்கிரீட் இது.
காங்கிரீட்டுக்கெல்லாம் கட்டு வேலைக்குன்னா இது கொஞ்சம் இன்னும் மிக்ஸ் பண்ணி வரும் அந்த மாதிரி பொருள்.
இல்லை, இது வந்து கட்டு வேலைக்கு யூஸ் பண்ணுறது. நைஸ் இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் வருது நைஸ், அதுதான் பூசு வேலைக்கு யூஸ் பண்ணுறது.
ஓ, இது பூச்சி வேலைக்கு பயன்படுத்துறது.
இது கட்டு வேலைக்கு.
இதோட பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதை காங்கிரீட்டுக்கும் பயன்படுத்தலாம் நம்ம.
பயன்படுத்தலாம்.
ஓகே, இதை தான் பயன்படுத்துகிறாங்க ஜென்ரலாக.
காங்கிரீட்டுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
Okay okay. அதாவது என்னென்னா இது டபுள் வாஷு, அப்புறம் சிங்கிள் வாஷ் இருக்கும், அப்புறம் டஸ்ட்டு, அந்த மாதிரி மெட்டீரியல் வருது. 3 மெட்டீரியல் தான் வருது.
அந்த அதுதான்.
அந்த டஸ்ட்டு வந்து இன்னும் யாரும் பயன்படுத்தலை. ஃபில்லிங்காக இங்கே ரேராக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி
அதாவது கடைசியாக ஃபில்லிங் பண்ண அந்த தூளை.
கொடிறாங்க பாஸ், அது வீணாக போகிறதெல்லாம்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி கிடக்குது. இதெல்லாம் இதை நீங்கள் இது கேட்டாக்க ஃபில்லிங் கொடுப்பீங்களா?
கொடுப்பேன் சார், கொடுத்தானே வச்சுக்கிறோம், பணமாக தானே வச்சுக்கிறோம்.
கொடுப்பீங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி டஸ்ட்டு வருதுல்ல, இதை வந்து நம்ம ஃபில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிடக்குல முட்டை கிடக்குல, இந்த முட்டைலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தான் வாஷ் பண்ணி என்ன பண்ணுறது, டஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, இதில் வாஷ் பண்ணி இந்த பவுடர்லாம் இதில் தனியாக வந்துடும். இதில் வந்து டபுள் வாஷ் எம்சாண்டுங்கிறது இங்கே வந்துடும். இந்த இருக்குல்ல டபுள் வாஷ் msand, இதுதான். அதுதான் லாரியில் வந்து நம்ம செல்லுக்கெல்லாம் வருது. Double wash M sand, single wash M sand, dust, அப்புறம் பவுட்ரு, இது மாதிரி 4 வகை இருக்குது இதில். இந்த பவுட்ரை வந்து எங்கன்னா இங்கே ஃபில்லிங்காக ரேராக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் நமக்கு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இதில் வந்து ஜென்ரலாக வந்து என்னன்னாக்கா இதில் மிக்சிங்லாம் எதுவும் பண்ண முடியாது. வேறு பவுடர்லாம் எதுவுமே கலக்க மாட்டாங்க. அது மாதிரி கலக்கிறது இல்லை, நானும் எங்கேயும் பார்க்கல. அதனால் வந்து எம்சாண்ட்லாம் மிக்சிங் வருதாமே ஏதோ அப்படிலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணல. இப்போது எம்சாண்டை பற்றி புரிதல் உங்களுக்கு நல்லா வந்திருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதோ கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கேளுங்க. அதை பற்றி நான் வீடியோ வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயனுள்ள இருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் chennai சுற்றுப்புற பகுதிகளில் construction பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் construction பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து Whatsappல் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு Whatsappலேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் drawings, interior view, exterior 3D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற YouTube சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் chennai யில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம construction வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.